சனிக்கிழமை மாலை அப்படியே வந்து பெருமாளுக்கு வந்து தண்ணீர் அபிஷேகம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கோபுரம் முன்னாடி கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோ அழகாக கோயில் மாதிரி இருந்துச்சு பூஜை, சரிங்களா? குட்டியோண்டு பூஜை பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் அப்படியே கோலம் போட்டாச்சு. கோலம் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு கோலம் பாருங்கள். பெருமாள் வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் அனைவரும், சரிங்களா? அப்புறம் வந்து சந்தன குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சந்தன குங்குமம் வச்சேன். சந்தனத்தில் வந்து ஜவ்வாது கலந்து தான் எப்பயும் சாமிகளுக்கு வைக்கணும், சரிங்களா? அப்போ தான் நல்லா கம கமன்னு இருக்கும், சரிங்களா? அப்படி வச்சா ரொம்ப நல்லது, சரிங்களா? அப்படியே சந்தன குங்குமம் வைக்க ஆரம்பித்தாச்சு. இந்த சிலை வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். 300 ரூபா தான், சரிங்களா? நான் வாங்கி 2 வருஷம் இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பாங்க, லட்சணமான சிலையாக இருப்பாங்க. நாங்கள் வந்து பெருமாள் தான் கும்பிட்ணும். எங்களுக்கு குலதெய்வமே பெருமாள் தான். அதனால் எனக்கு இந்த பெருமாள் சிலை ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அப்புறம் காயின்ஸு போட்டு அதுக்கு மேலே தான் வந்து தெய்வங்களை அமர வைக்கணும். அப்படி பண்ணோம்னா ரொம்ப நல்லது, சரிங்களா? 1 ரூபா காயின்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் போட்டு அமர வச்சுக்கலாம். அப்புறம் அப்படியே காயின்ஸ் போட்டு விட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே தீபம் பொருத்த ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல பாவை விளக்கை 2 பக்கம் ஏற்றிக்கலாம். அவ்வளோ அழகாக இருப்பாங்க இந்த பாவை விளக்கு. பாவை விளக்கு ஏற்றிட்டு கோபுரத்துக்கும் தீபம் ஏற்றிடலாம், சரிங்களா? குட்டியோண்டு பூஜை வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக ஒரு குட்டி பூஜை பண்ணேன் சனிக்கிழமை சாயங்காலம். அந்த வீடியோ தான் இது, பாருங்கள். கோபுரத்துக்கும் தீபம் ஏற்றியாச்சு. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த இடமே, கோயில் மாதிரி இருந்தாங்க. அப்போ பூ வச்சேன், அது கீழே விழுந்துருச்சு. இது வந்து தற்செயலாக தான் விழுந்துச்சு, சரிங்களா? ஆனால் வீடியோவில் அடுத்து நான் பூஜை பண்ணும்போது பூ கண்டிப்பாக விழுந்துச்சு. இப்படி வச்ச பூ அரை மணி நேரம் கழித்து கரெக்டாக நான் பெருமாள் தெய்வத்துக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணும்போது மேலேருந்து பூ விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. பாருங்கள், அந்த வீடியோ அதில் வரும். அப்படி 2 பக்கம் தீபம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த தீபம் அழகாக இருக்கும். இந்த தீபம் குபேர விளக்கு இது. 120 ரூபா 2 விளக்கு சேர்ந்து.
பாருங்கள், பூ வச்சாச்சு பெருமாளுக்கு. அப்படியே பூவெல்லாம் வச்சு விட்டாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா. ஷார்ட் வீடியோ லைக் பண்ணும் அனைவருக்கும் நன்றி, சரிங்களா? அப்புறம் பிரசாதம் வந்து ஜீனி தான் வச்சேன். நான் கடைக்கு போகலை, அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சே சாமி கும்பிடலாம் சொல்லி ஜீனி தான் வச்சேன். நம்ம அது வைக்கணும் இது வைக்கணும் அப்படிலாம் இல்லை, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டாலே போதும். அவங்க ஆசீர்வாதம் நமக்கு எப்பயும் கிடைக்கும், சரிங்களா? எந்த தெய்வமாக இருந்தாலும் தான், சரிங்களா? நான் அப்படி தான் ஜீனி தண்ணீர் தான் வச்சேன். அப்புறம் இந்த விளக்கையும் பொருத்தியாச்சு. இந்த விளக்கு பொருத்தணுன்னா தீப ஒளியில் அவ்வளோ அழகாக தெரிஞ்சாங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் கண்ணில் இன்றைக்கி பட்டா உங்களுக்கு பெருமாள் அருள் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? பாருங்கள், பெருமாள் அப்படியே கோவில், குட்டி கோயில் மாதிரி இருந்தது. கோபுர தரிசனம், கோபுர தரிசனம், பெருமாள் சூப்பர், நிஜமாவே சூப்பர். அப்புறம் கற்பூர ஆராதனை எடுத்தாச்சு. அப்புறம் வந்து பூ அர்ச்சனை பண்ணும் போதே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. நீங்கள் வேணால் இந்த வீடியோவில் பாருங்கள். பூ தன்னால் மேலேருந்து விழுந்துச்சுப்பா. இது சத்தியமாக நடந்தது, சரிங்களா? யாருக்கும் இப்படி நடக்காது, ரொம்ப அதிசயம். நான் தற்செயலாக வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். பாருங்கள், பூ வந்து மேலேருந்து கீழே விழுந்தது. பாருங்கள், இந்த வீடியோவில் தான் பூ அர்ச்சனை பண்ணுறேன்னா நான் பண்ணிகிட்டே இருக்கும்போது கோபுரத்தில் இருக்கிற பூ கண்டிப்பாக கீழே விழுந்தது. எனக்கு அதிசயமாக போச்சு, ஆச்சரியமாக போச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், பார்த்தீங்களா விழுந்தது, பார்த்தீங்களா? அதான் அதிசயம். பெருமாள் தரிசனம் இன்றைக்கி எனக்கு கிடச்சிது கண்டிப்பாக. அப்புறம் எல்லோரும் பார்க்கட்டும் அப்படி நல்ல விஷயத்த அப்படி சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் எப்பயுமே காயின் அர்ச்சனை பண்ணுங்கப்பா. காயின் அர்ச்சனை பண்ணால் அவ்வளோ நல்லது, சரிங்களா? ஒரு ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அதை சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி எடுத்து வைங்க பர்ஸில், சரிங்களா? நல்லதே நடக்கும், சரிங்களா? இது வந்து உண்மை, எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். பாருங்கள், தீப ஒளியில் அவ்வளோ அழகாக தெரிஞ்சாங்க. பெருமாள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். பெருமாள்னாலே அழகு தானே. நம்ம சிம்பிளாக பூஜை பண்ணாலும் நமக்கு அருள் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு கிடச்சிச்சு பார்த்தீங்களா? மேலேருந்து பூ விழுந்து அதிசயம் பண்ணாங்க பார்த்தீங்களா?
அந்த அவ்வளோ அழகாக கோயில் மாதிரி இருந்துச்சு. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டிக்கோங்க எல்லோரும், சரிங்களா? எல்லோருக்கும் உலகத்தில் இருக்க எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் பண கஷ்டம் மன கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் எல்லோரும், சரிங்களா? எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்மளுடைய கஷ்டம் எல்லாமே இந்த தெய்வங்கள் ஒரு நாள் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. நம்ம நம்பிக்கையாக சாமி கும்பிட்டுட்டே இருக்கணும், சரிங்களா? ஒரு நாள் நம்ம கஷ்டமும் தீரும், எல்லோருக்கும் நல்லது நடக்கும், சரிங்களா? வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? வாழ்க வளமுடன். அவ்வளோ கோயில் மாதிரி இருந்துச்சு என்னோடய வீடு. இன்றைக்கி இந்த கோபுர தரிசனம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கப்பா, சரிங்களா? பாருங்கள், அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. தீப ஒளியில் ஜொலிக்கிறாங்க பாருங்க. எனக்கு பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தாங்க. அந்த இடமே அவ்வளோ நல்ல வைப்ரேஷனாக இருந்தாங்க. நம்ம வாரத்தில் ஒரு நாள் நமக்கு எந்தெந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கு இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க. இந்த மாதிரி கோபுரம் வாங்கிக்கோங்க. 200 ரூபா தான் இந்த கோபுரம். இந்த பீங்கானில் விற்பாங்கள்ல, அந்த கடையில் இருக்கும் இந்த கோபுரம், சரிங்களா? சப்போஸ் யாருக்காச்சும் இந்த கோபுரம் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வாங்கி வேணால் அனுப்பி விட்றேன், சரிங்களா? வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். பெருமாள் துணை அனைவருக்கும், சரிங்களா? கோபுரம் யாராவது வாங்கணும் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், சரிங்களா? நான் வாங்கி தரேன், சரிங்களா? இந்த கோபுரம் வீட்டில் வச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோபுரத்துக்கு முன்னாடி நம்ம எந்த சாமினாலும் நம்ம வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். சாய்பாபாவா கோபுர தரிசனம், லட்சுமி கோபுர தரிசனம், முருகர் கோபுர தரிசனம், இன்றைக்கி வந்து பெருமாள் கோபுர தரிசனம், சரிங்களா? நாளைக்கு வந்து நாளைக்கு என்ன நாள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணலாம், சரிங்களா? சூப்பராக இருந்துச்சு. அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த தீப ஒளியில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தாங்க பாருங்கள். அவ்வளோ அழகு. அப்படியே அந்த கோபுரம், அந்த தீபம், அந்த இடம், அந்த பெருமாள் அவ்வளோ அழகு. எல்லாருக்கும் கண் குளிர்ச்சியான பெருமாள் தரிசனம். உண்மையா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. வாழ்க வளமுடன்.
அப்புறம் சனிக்கிழமை இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க எல்லோரும், எல்லோரும் பார்க்கட்டும் பெருமாளை, சரிங்களா? அப்புறம் வந்து இன்றைக்கி காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்னென்ன வேலைகள் செஞ்சேன்னு சொல்லி இதே வீடியோவிலேயே கொடுத்துருக்குறேன், பாருங்கள். எல்லாருக்கும் கோபுர தரிசனம். அவ்வளோ அழகு கோபுரம் பாருங்கள். அது ஒரு 6-7 மணிக்கு.